என்ன கொடுமை இதுன்னு தெரியலையே. நல்லா தான் பேசிட்டு இருந்தாரு, உங்ககிட்ட கூட கேட்டுட்டு இருந்தாரு இல்லைங்க? என்னங்க என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை, ஏதாவது பேசினாரா உங்ககிட்ட?
யாரா அங்க காலங்காத்தால கத்திக்கிட்டு இருக்கிறது?
ம், இது எப்படி நடந்துச்சு?
நேத்து சாயந்தரம் வரைக்கும் நல்லா தான் சார் இருந்தாரு. மாடியில கூட பார்த்தேன். காலையில சத்தம் கேட்டு வந்து பார்த்தா இப்படி இருக்காரு.
எப்பவும் குடிச்சிட்டே இருப்பாரு, மேலேந்து கீழே விழுந்திருப்பாரு. என்ன நடந்துச்சோ என்னமோ, எங்களுக்கு ஒண்ணும் தெரியாதுங்க.
டேய் டேய் டேய், பிச்சைமணி செத்து போயிட்டான்டா.
என்னடா என்னடா சொல்ற?
ஆமாண்டா, வாடா. எப்படிடா?
சார்? ஆ, இங்கே தான் சார் இருக்கேன். ஆ, என்கொயரி பண்ணிட்டு இருக்கேன் சார். ஆ, ஃப்ளாட்டில் இருக்க எல்லாருமே இங்கே தான் சார் இருக்காங்க. அவங்கள என்கொயரி பண்ணிவிட்டு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறேன் சார். Okay sir. Gurunathan, நீங்கள் தேவைப்பட்டால் ஸ்டேஷனுக்கு வர வேண்டியிருக்கும்.
சரி சார்.
எதுக்கு இவங்க இவ்வளோ டென்ஷனா போயிட்டு இருக்காங்க? அருண்,
கனகாடா?
பிச்சைமணி எப்படி செத்து போனாரு?
எங்களுக்கு தெரியாது.
ஆ
நைட்டு பிச்சைமணி உங்ககிட்ட பேசுனதை நான் பார்த்தேன். அவர் கையில ஏதோ பேக் கூட இருந்துச்சு.
ஆ, அதை நீ பாத்தியா?
ம், நடு ராத்திரியில அவர் கூட உங்களுக்கு என்ன வேலை?
அது அது வந்து அதான் அவர் வீட்டுல காலி பீர் பாட்டில் இருந்ததான், அதை போய் போட்டுட்டு வர சொன்னாரு. போட்டுட்டு வந்தோம். வேணா கோணி பைய பாரு. என்னடா சொல்றா?
ஆமா ஆமா, அதான், அவ்வளவுதான். ஆ, ஆமா ஆமா,
அவ்வளவுதானா? அப்புறம் ஏன் நீங்க ரெண்டு பேரும் அவ்வளோ டென்ஷனா ஓடி வந்தீங்க?
அது என்னன்னா,
டேய் நீரா, என்ன கணக்கா இது? ஏதோ சிபிஐ என்கொயரி மாதிரி. எங்க மேல கூட உனக்கு சந்தேகமா?
சாரி சாரி சாரி, வாங்க போலாம்.
என்ன அங்கே நின்னுட்டீங்க? வாங்க போலாம்.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, போ போ.
ஆ, அதோ வரேன் வரோம். ஏண்டா அந்த இடத்துல செவப்பா ஒரு உருவம் தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சே, உனக்கு தெரிஞ்சுதாடா?
ஏ ஆமாண்டா, எனக்கும் தெரிஞ்சுதுடா.
அடச்சி கத்தாத, என்னாச்சுடா?
காஃபி டீ தானா, காஃபி தானா மேல இருந்து கீழே ஊத்திச்சுடா.
சி சுமாரு, உனக்கு பைத்தியம் முடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
டேய், நான் சொன்னதெல்லாம் உண்மைடா. இது அந்த பேயோட வேலையா தான்டா இருக்கும். சார், சார் இருக்காரா?
ஆ, என்ன விஷயம்டா?
சார்
சாரு
உள்ளதா இருக்காரு, போய் பாரு.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம். யார் நீங்க?
சார், சுடுகாட்டில் பணத்தை திருடுறது.
நாங்க தான் சார், நாங்க தான்.
நீங்களா? ம். ஏண்டா இப்பதான் ரெண்டு பைத்தியக்காரங்க வந்து மூளையை குழப்பினாங்க, வெளியில துரத்தணும். இப்ப திருப்பி நீங்க ரெண்டு பேரும் வந்துட்டீங்களா?
என்னடா இது, ஏதேதோ.
ஆமா, உங்களை எங்கேயோ பார்த்துருக்கேனே.
ஆமாம் சார், உங்கள் ஃப்ரெண்டு, ரெஸ்டாரண்ட், பொண்ணு பில்டிங்லேருந்து விழுந்து செத்துட்டாரே.
ஆ நாங்க தான் சார்.
ஓஹோ, நீங்க தானா? ஆமா, என்ன விஷயமா வந்தீங்க?
அதான் சார், சுடுகாட்டில் இருக்கிற பொண்ணுங்களோட நகையெல்லாம் திருடி அனாதை பசங்களுக்கும் ஏழை பசங்களுக்கும் உதவுவோம். இது தப்பு ஒன்றும் இல்லையே சார்.
சார், இவன் சொல்றதெல்லாம் உண்மைதான் சார்.
ஆ
உங்க ஃப்ரெண்டை கொன்னது கூட அந்த பேய் தான் சார்.
ஓட்டு போயா.
சார் அது
ம், என்னை பார்த்தா உங்க ரெண்டு பேருக்கு எப்படி தெரியுது? பைத்தியம் மாதிரி தெரியுதா?
சார்
ரெண்டு பேர் வந்து மென்டல் ஹாஸ்பிட்டலுங்கிறா, நீங்க அனாதை ஆசிரமம்னு சொல்றீங்க. என்னடா என் காதுல பூ வைக்க பாக்குறீங்களா?
அது இல்லை சார்.
போங்கடா போங்க.
sir sir
constable, இவங்க ரெண்டு பேரையும் வெளியே அனுப்பு.
சார் சார் நாங்க சொல்றதை கேளுங்க சார்.
ஓகே சார்.
ஆ
நாங்க
sir சொல்றது கேளுங்க சார்.
வாங்கடா.
சொல்றதெல்லாம் உண்மை சார்.
ஏய் போங்கடா.
சார் உண்மை சார்.
சார் தயவு செஞ்சு எங்களை நம்புங்க சார்,
காலையில
சார் நாங்க நாங்க
ப்ளீஸ் சார்.
வந்த உடனே ஒரே நியூசன்ஸா
சார்
சொல்றதெல்லாம் உண்மை சார்.
இருக்கு.
சார் இல்ல சார், நாங்க சொல்றதை கேளுங்க சார். சார் சார்
என்னடா உண்மையை சொன்னா நம்பவே மாட்டேன்றாங்க.
வாங்கடா. போ.
நாம எல்லாத்தையும் சொல்லிட்டோம், அவங்க நம்ப மாட்டேங்கிறாங்க.
என்னடா இது, நாம பேசுறத யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க.
ஒரு ரகசியமான முக்கியமான விஷயத்தை பத்தி உங்ககிட்ட பேசணும்.
என்ன
உனக்கு உன் உயிர் மேல கொஞ்சமாவது ஆசை இருந்தா நீ என் கூட வரணும்.
உயிருக்கு ஆபத்தா? என்ன சொல்ற?
உன் நண்பன் தற்கொலை பண்ணிக்கல, கொலை பண்ணிட்டாங்க.
கொல்லப்பட்டானா? உனக்கு எப்படி தெரியும்?
<laughs> நடந்ததெல்லாம் மறந்து போச்சா?
அடடா அடடா அடடா. டேய் என்னடா கனகாவை இன்னும் காணோம்
வீட்டுல சமாளிச்சுட்டு வரணும்ல, அப்படிதான் இருக்கும்.
அப்படின்றியா?
எனக்கு ஒரே டென்ஷனா இருக்குடா.
எதுக்குடா டென்ஷன்?
உனக்கு தெரிய மாட்டேங்குது, கேட்க மாட்டேங்குது, நடுவுல நான் மாட்டிக்கிட்டு சாவறேனேடா.
அப்பா புலம்பிக்கிட்டே இருக்காதடா.
ஹாய், என்ன ஏதோ சாவுன்னு கேட்டுச்சு?
ஹாய்.
ஒன்னும் இல்ல கனகா, எங்களுக்கே தெரியாம எங்க ரூம்ல என்னென்னமோ நடக்குது.
அதையெல்லாம் நம்பாத, அவனுக்கு பிரம. ஏற்கனவே அவன் அரை பைத்தியம்.
டேய் கஷ்டப்படுறது நானு, எனக்கு கொஞ்சம் பேச விடுறா. கனகா, எங்க ரூம்ல டீ கப்பு தானா மேல போய் ஊத்துது. குளிக்கிற பாத்ரூம் போய் டவல் எடுத்து வச்சா வச்ச இடத்துல டவல் இருக்க மாட்டேங்குது. நான் படுத்து தூங்குற பெட்டு அப்படியே மேல போகுது. அது மட்டும் இல்ல, எங்க சமையல் அறையில பிளேட் எல்லாம் தானா பறக்குது கனகா.
அப்படி ஒண்ணு எனக்கு தோணல, ஆனா அவனுக்கு மட்டும் அப்படி நடக்குதா? அதை நாமளும் நம்பணுமா? முட்டாள்.
உண்மையா தான் சொல்ற கனகா, உங்க அம்மா மேல சத்தியமா சொல்றேன்.
டேய்
சரி அப்பா அப்பா மேல பண்றேன். இது ஏதோ பேயி பிசாசு பண்ற மாதிரி தெரியுது.
இந்த காலத்துல போய் பேய் பூதம்னுட்டு எல்லாம் பிரமதான்.
நான் சொல்றதை நீ கூட நம்ப மாட்டேங்கிற.
இங்க பாரு, ஆவி சுத்துறது, பேய் பிடிக்கிறது, இதெல்லாம் மனபிராந்தி. அதை தெரிஞ்சுக்கோ.
அப்படி சொல்லு.
வீக் மைண்ட் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி விதவிதமா பயங்கள் வந்துட்டு இருக்கும்.
அப்போ எனக்கு வீக் மைண்டா?
இவனுக்கு மூளையே கிடையாது.
என்ன கேட்டா நான் இதெல்லாம் நம்பவே மாட்டேன்.
ம் ம்
என்னாச்சுன்னு பாரு.
என்னாச்சு?
இன்ஜின்ல எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனா ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது.
கனகா,
நில்றா. என்னடா இது இவ்வளவு சத்தம்? ஏதாவது பிரச்சனையா?
தெரியலையே, வா போய் பார்க்கலாம். கனகா வரியா?
போக வேண்டிய அவசியம் இல்ல. அவங்க ரெண்டு பேரும் செத்து போயிட்டாங்க.
செத்துட்டாங்களா?
செத்துட்டாங்களா? உனக்கு எப்படி தெரியும்?
அவங்கள சாகடிச்சதே நான் தானே.
என்னடா இது அந்நியன் மாதிரி பேசுறா?
கனகா, நீ எப்படி சாகடிப்ப?
நான் கனகா இல்ல, இந்திராணி.
இந்திராணியா?
இந்திராணியா? ஏய் சொல்லு, யார் நீ?
சொன்னல இந்திராணின்னு.
அந்த பெரிய மலையிலலாம் சின்ன வயசுல ஏறி விளையாடுவோம். இதோ இந்த மரம் இருக்க, அது மேல கூட ஏறி உட்காந்து விளையாடுவோம். ஐயோ அம்மா பார்த்தேன், புடிங்க புடிங்க. ஆ thank you thank you very much. ஆ ஆமா, எங்க ஊர் எப்படி இருக்கு?
எங்க இந்திராணி மாதிரி அழகா இருக்கு.
ஓ, அவ்வளோ அழகா இருக்கா?
ஊர் நல்லா தான் இருக்கு, ஆனா கால் தான் ரொம்ப வலிக்குது.
ஐயோ, உங்க யார்ட்ட ஜண்டு பாம் இருக்கா?
ஜண்டு பாம் தலைக்கு தடவுவாங்க.
ஓ, உங்க எல்லாருக்கும் மூளை இருக்கா? இல்லன்னு நினைச்சேன். சும்மா சும்மா.
என்ன எங்க விசு ஊரை சுத்தி காமிச்சானா?
ஆ, எல்லா இடமும் காமிச்சேன்.
காமிச்சாரு, கொஞ்சம் அதிகமாவே.
ஆ, அதிகமாவா? சொல்லவே இல்ல.
நீ வாய் மூடு.
சரிம்மா.
வில்லேஜ் லைஃப் ரொம்ப சந்தோஷமா இருக்கும் தெரியுமா? சிட்டில இருக்கிற மாதிரி ஏர் பொல்யூஷன், வாட்டர் பொல்யூஷன் எதுவுமே இருக்காது. அங்க இருக்கிற மாதிரி இங்க இருக்கிறவங்க மனசு கள்ளங்கபடம் இல்லாதது. எல்லாரும் ரொம்ப நல்லவங்க.
ஆமா, எங்க இந்திராணி அம்மா மாதிரி.
ஏய், கல்யாணம் எப்படியாச்சு?
இந்த சின்ன பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? பால்ய விவாகத்தெல்லாம் பேன் பண்ணிட்டாங்களே, மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா? ஆமா.
நான் ஒன்னும் சின்ன பொண்ணு இல்ல.
இல்லையா? அப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பெப்பர்மெண்ட் வேணும் பெப்பர்மெண்ட் வேணும் அழுதியே.
என் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னா உன்னை கூப்பிடாம இருப்பேனா?
ஆமா ஆமா.
ஃபாரின் போறேன்னு சொன்னியே, எப்ப போற?
விசாக்காக அப்ளை பண்ணிருக்கேன்.
இப்பெல்லாம் விசாவை சமோசா மாதிரி கொடுத்துறாங்களாமே, வேணா சொல்லு, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
உன் தலைமையிலேயே கொட்ட போறேன் பாரு.
நாம எல்லாரும் இப்படி ஒன்னா இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல?
உனக்கு எப்படியோ தெரியாது, நாங்கெல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணோம்.
ஆமா, நான் கூட ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணேன்.
இன்னைக்கே கிளம்பி போகணும்.
என்னது? அதெல்லாம் முடியாது, இன்னும் நாலு நாளாவது இருந்துட்டு தான் போகணும்.
ஐயோ, எங்களோட கம்ப்யூட்டர் கிளாஸ் எல்லாம் போயிடும், நாங்க மறுபடியும் வருவோம்.
போனா போகுதே, ஒரு நாலு நாள் இருக்கலாம்ல.
ஆமா, நீ ஏன் எப்பவும் மொட்டை அடிச்சுக்கிட்டே இருக்க?
இப்படி கிளீனா கிரீனா இருக்கலாம் தான்.
அத்தை, அப்பா உங்களை கூட்டிட்டு வர சொன்னாரு.
ம், யாருடி இந்த பாய் ஃப்ரெண்ட்?
என் அண்ணன் பையன்.
என்ன மாதவா இப்படி வந்திருக்க?
ஹாய், உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு.
ஆ ஆமா, இது கொஞ்சம் ஓவரு.
என்ன பெரிய மனுஷங்க மாதிரி பேசுறா?
ஆமா, நான் பெரிய ஆளுதான்,
பார்த்தாலே தெரியுது.
வாத்த போலாம்.
வாங்க வாங்க, நம்ம கூட போலாம் வாங்க.
ஷோ.
அந்த பக்கம் இல்ல, இந்த பக்கம்.
ஓ இப்படியா? இவங்க எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம ரெண்டு பேரும் விசா வாங்கி வெளிநாடு போயிடலாம். அடடடடடா, எவ்வளோ அழகா இருக்குங்க ஒன்று ஒன்றும். ஆ ஆ ஐயோ, ஆ ஆ ஃபோன் வந்திருக்கா. ஹலோ மச்சான். என்ன மச்சான்? என்னது நிஜமாவா? அதுக்குள்ள போட்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சா? எனக்காகத்தான் வெயிட்டிங்கா? வந்துடுறேன் மச்சான், வந்துடுறேன்.